வணக்கம். புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், நமது மூளையின் இயங்கும் தன்மையை ஊக்கப்படுத்துவதற்காக. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறது பழந்தமிழரின் மழைமானி. மழைமானினா என்னடா என்ன கேட்டோம்னா, ஆட்டுக்கல் தாங்க. அதாவது அந்த காலத்தில் உட்காந்து இட்லி மாவுலாம் அரைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அரைச்சிருக்கிறேன். ஆட்டுக்கல் தான். அது வெறுமனே மாவு அரைப்பதற்கு மட்டுமல்ல, அந்த காலத்தில் அதுதான் மழைமானி. பொதுவாக வீட்டு முற்றத்தில் தான் பெரும்பாலும் ஆட்டுக்கல் இருக்கும். முதல் நாள் இரவில் மழை பெய்திருந்தால் அதன் குழிக்குள் நீர் நிறைந்திருக்கும். அந்நீரை விரலால் அளந்து பார்த்து அது ஒரு உழவுக்கு ஏற்ற மழையா அல்லது ரெண்டு உழவுக்கு ஏற்ற மழையா என்பதை அறிந்து கொள்ளும் நுட்பமான அறிவு நம்ம முன்னோர்களுக்கு இருந்தது. மழைப்பொழிவின் பழைய கணக்கு முறை என்ன சொன்னால் அது செவி அல்லது பதின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு கேட்டால் 10 மில்லிமீட்டர் அல்லது 1 சென்டிமீட்டருக்கு சமமானது. அந்த மழையின் அளவு நிலத்தின் ஈரப்பதத்துக்கும் தொடர்பு உண்டு. இதனை பதினை என்றனர். அறிவியல் கணக்குப்படி 18 மில்லிமீட்டர் வரை மழை பெய்தால் அதை முறையாக மண் உறிஞ்சிவிடும். ஆக எத்தனை பதினு மழை பெய்திருக்கிறது என தெரிந்து கொண்டு முதல் உழவுக்கு தயாராக அறிவும் நம்ம முன்னோர்களுக்கு இருந்தது. மழைக்கு பெய்திறன் அடிப்படையில் தமிழில் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. தூறல் என்ன பசும்புல் மட்டுமே நனைவது, விரைவில் உலர்ந்துவிடும். சாரல்னா தரைக்குள் ஓரளவு நீர் செல்லும். மழை என ஓடையில் நீர் பெருக்கு இருக்கும். பெருமழை என நீர்நிலைகள் நிரம்பும். அடைமழை என்கிறது ஐப்பசியில் பெய்வது. கனமழை என்கிறது கார்த்திகையில் பெய்வது. இதையே அறிவியல் வேறு வகையில் சொல்கிறது. அதாவது ஒரு துளியின் விட்டம், மழைநீர் பெய்யும் போது அந்த துளியோட விட்டம் 0.5 மில்லிமீட்டருக்கு குறைவாக இருந்தால் அது தூறல். அதுவே விட்டம் 0.5 மில்லிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது மழை. 4லேருந்து 6 மில்லிமீட்டருக்கு மேல் துளியின் விட்டம் இருக்குமானால் அது கனமழையாகும். மழையை பற்றி நிறைய நம்ம முன்னோர்களின் அறிவு இருந்திருக்கிறதுக்கு ஒரு சான்று நம்ம திருவள்ளுவர் கூட மழை நீரை மாறா நீர் என்று வர்ணிக்கிறார். மாறா நீர்னா என்ன அர்த்தம் கொள்ளணும்னா, உலகத்தில் எவ்வளோ நீர் இருக்குதோ அது அப்படியே தான் இருக்குது.
அது மேகமாக மாறுகிறது, மழையாக பொழிகிறது, மீண்டும் நீர்நிலைகள் சேர்கிறது, மீண்டும் மேகமாக மாறுகிறது. இது உருமாற்றம் அடைந்தாலும் நீர் நீர் தான். அந்த உலகத்தில் இருக்கிற நீரோட அளவு மாறுவதில்லை. அதனால் இது மாறா நீர்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த மழையை பற்றி நமது முன்னோர்களின் அறிவை கொஞ்சம் நம்ம அசை போட்டு பார்த்தோம்னா, இந்த காலத்தில் நம்ம எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம், எவ்வளோ முன்னுக்கு போயிருக்கணுமோ அது இல்லாமல் பின்தங்கி இருக்கிறோங்கிறது தான் உண்மை. அறிவுலேயும் தொழில்நுட்பத்திலையும் நம்ம வளர்ந்துருக்கிறதா சொன்னால் கூட அந்த நுண் அறிவுங்கிறதுல நம்ம குறைஞ்சிருக்கிறோங்கிறது தான் உண்மை. வாழ்க வளமுடன்.